ஜுராசிக் காலத்துல வாழ்ந்த மூணு ஆபத்தான மிருகங்கள். நம்பர் 3, அல்லோசரஸ். 28 அடி நீளமுள்ள இந்த வேட்டைக்காரன் 60க்கும் மேல ஷார்ப்பான பற்களோட இதுங்க கூட்டமா வேட்டையாடினா டீரெக்ஸே திணறடிக்க வச்சிரும். அதனாலேயே இந்த அல்லோசரஸோட கூட்டத்தை பார்த்தா பல உயிரினங்களுக்கு அல்லு விட்டுடுமா. நம்பர் 2, செரட்டோடரஸ். 6ல இருந்து 7 மீட்டர் நீளம், 1ல இருந்து 1.5 டன் எடையும் கொண்ட இந்த அரக்கன் சுறா மாதிரி பற்களை கொண்டிருந்தனாலே ஒரு முறை இதோட வாயில மாட்டினா தப்பிக்கவே முடியாது. நம்பர் 1 பாக்குறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் டைனோசரை பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. இல்ல டைனோசர் பக்கமே திரும்ப கூடாதுன்னு நினைக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்பர் 1, மெக்லோசரஸ். இது ரெண்டு கால்ல கங்காரு மாதிரி தோற்றத்துல இருந்தாலும் இது ரொம்ப சாஃப்டான ஆளுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. ரொம்பவே கோபக்காரன். 20ல இருந்து 30 கிலோமீட்டர் வேகத்துல ஓடி இரையை வேட்டையாடும். ஆனா இதுங்க குட்டியை மட்டும் தொட்டிங்கன்னா 50 கிலோமீட்டர் வேகத்துல ஓடி ஒரு அரக்கனாவே மாறிடும். பட் இதுங்க எல்லாத்தையும் ஆட்டி படைக்கிற உயிரினங்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் பார்க்கணும்னா ஃபுல் வீடியோ லிங்க் இங்க கொடுத்துருக்கேன், செக் அவுட் பண்ணி பாருங்க.